Hi friends, welcome to Mantra devotional YouTube channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருக்குமே murugan அப்படின்னா பிடிக்கும். முருகனோட அறுபடை வீட்டில் ஒன்றான thiruparamkuntram பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு வருடத்தில் எல்லா நாளும் அபிஷேகம் நடந்தாலும் ஒரே ஒரு நாள் மட்டும் அபிஷேகம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதை என்னன்னு பார்க்கலாம். திருப்பரங்கிரி, சுவாமிநாதபுரம், சத்தியகிரி, சமந்தவனம் இவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகனோட அறுபடை வீடுகளான முதல் படையான திருப்பரங்குன்றத்தோட வேறு பேர் தான். ஆதிசங்கரர் கூறிய ஷண்மதங்களான சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம் எனும் 5 மதங்களின் தெய்வங்களை ஒரே இடத்தில் நின்று தரிசிக்கும் அமைப்பு வந்து திருப்பரங்குன்றம் murugan கோயிலில் தவிர வேறு எங்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாரு. மற்ற கோயில்களைப் போல திருச்சுற்று பிரகாரங்கள் திருப்பரங்குன்றத்தில் வந்து கிடையாது. கோயிலுக்குள் சென்றால் மேலே மேலே என்று ஏறி சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான். சிவபெருமானே இங்கு மலை வடிவமாக அருள்வதாலும் இது குடைவரை கோயில் என்பதாலும் இங்கு பிரகாரம் கிடையாது. ஒரு காலத்தில் திருப்பரங்குன்றம் சிவன் கோயிலாகவே இருந்துள்ளது. இப்போதும் இங்கு மூலவர் சிவன்தான். இவரை சக்திகிரீஸ்வரர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தெய்வானை murugan திருமணம் இங்கு நடந்ததால் சுப்பிரமணிய சுவாமி கோயிலானது. திருப்பரங்குன்றம் கோயில் விழாக்களின் போது சிவனுக்கே கொடியேற்றம் செய்வாங்க. ஆனால் வீதியுலா செல்வது முருகப்பெருமான் தான். இவர் சிவ அம்சமானவர் என்பதால் இவரை சோம சுப்பிரமணியம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கோயில் மகா மண்டபத்தின் முகப்பில் நந்திகேஸ்வரர் அவரது மனைவி காலக்கண்டியுடன் வந்து இருக்கிறாரு. அருகில இரட்டை விநாயகர் வந்து இருக்காரு. அறுபடை வீடுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை உச்சியில காசி விஸ்வநாதர் கோயில் வந்து இருக்கு. இந்த கோயில் வளாகத்துல மலை மேல் குமரர் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமான் தனிச்சன்னதியும் காசிக்கு நிகரான கங்கை தீர்த்த குளமும் அமைந்திருக்கு. இங்கு மட்டுமே வித்தியாசமாக வெள்ளை நிறத்துல மயில்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய தெய்வ புலவரான நக்கீரர் கருமுகி என்கிற பூதம் தொட்டு அவரை தவத்தை கலைத்த பாவ விமோசனம் போக்கிறதுக்காகவே முருகப்பெருமான் தனது திருக்கரத்தில் உள்ள வேல் கொண்டு பாறையை பிளந்து மலை உச்சியில காசிக்கு நிகரான கங்கை தீர்த்தத்தை வந்து உருவாக்கினார் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அந்த தீர்த்தம் தான் இன்றளவும் வற்றாத புனித தீர்த்த குளமாக வந்து இருந்து வருது. இத்தகைய வரலாற்று புனிதத்தை நினைவூட்டும் விதமாக தான் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று மலைமேல் குமரனுக்கு வேல் எடுக்கும் திருவிழா நடைபெறும் என்பது வழக்கத்தில் இருக்கு. அன்று காலை 9 மணி அளவில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் கருவறையில் முருகப்பெருமான் திருக்கரத்தில் உள்ள தங்கத்திலான வேல் எடுத்து பல்லக்கில் வைத்து நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வருவாங்க.
பிறகு முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட தீர்த்த குளத்தில் அந்த வேலுக்கு பால், பன்னீர், இளநீர் உட்பட 16 வகையான திரவியங்களால் மகா அபிஷேகம் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து மலைமேல் குமரன் சன்னதியில் குமரருக்கும் வேலுக்கும் அபிஷேகமும் தீபாராதனை நடைபெறும். அதன் பிறகு மாலையில் மலை உச்சியிலிருந்து வேல் எடுத்து வரப்பட்டு மலை அடிவாரத்தில் உள்ள palani ஆண்டவர் கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டு சகல பூஜையும் சர்வ அலங்காரமும் தீபாராதனை நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து இரவில் பூப்பல்லாக்கில் வேல் எடுத்து நகர்வலம் சென்று இருப்பிடம் செல்லப்படுகிறது. அன்று கோயில் கருவறை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் எதுவுமே நடைபெறாது. அதாவது புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை மூலவ பெருமானுக்கு வந்து அபிஷேகம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த நியூஸை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்துச்சோ இல்லை இது பற்றின தகவல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.